நான் doctor Santha Meena, Sri Mithran health care centre திருச்சியிலேருந்து பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து தைராய்டை பற்றி பார்க்க போகிறோம். தைராய்டு கிளாண்ட் எங்கே இருக்குது அப்படின்னா, நம்ம உடம்புல வந்து குரல் வளையை சுற்றி பட்டர்ஃப்ளை ஷேப்பில் ரெண்டு ரெண்டு கிளாண்டு இருக்கும். சில பேருக்கு தைராய்டோட ஹார்மோன் வந்து சில சமயம் கம்மியாக சுரக்கும், சில பேருக்கு வந்து நிறையா சுரக்கும். அதில் கம்மியாக சுரக்கிறதுக்கு பேர் வந்து ஹைப்போதைராய்டிசம் பேர். சில பேருக்கு வந்து தைராய்டு ஹார்மோன் வந்து ஜாஸ்தியாக சுரக்கும், அதுக்கு பேர் வந்து ஹைப்பர் தைராய்டிசம். பொதுவான அறிகுறிகள் என்ன அப்படின்னா, தோல் வறட்சி தோல் வறட்சி உடல் அசதி, சோர்வு, பசியின்மை, weight gain, weight loss, gen லேடிஸ்க்கு வந்து மென்ஸ்ட்ரல் ப்ராப்ளமு. லேடிஸ் வந்து அது ட்ரீட்மெண்ட் நாம் போனோம்னா பின்னாடி வந்து அவங்க கரு வளர்ச்சியில் உள்ள குழந்தை வந்து மூளை வளர்ச்சி ஏற்படாமல் பிறக்கிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. மருத்துவத்துறையை பொறுத்த வரைக்கும் திரிபலா சூரணம், பிரம்மி கலந்த மருந்து மாத்திரைகள் எல்லாமே வந்து மருத்துவரின் ஆலோசனைப்படி சாப்பிடணும். கரெக்டான நேரத்தில் தகுந்த சிகிச்சை முறைகள்லேருந்து எடுக்கலை அப்படின்னா டாக்ஸிக் காய்டர்ன்ற ஒரு சீரியஸான காம்ப்ளிகேஷனுக்கு போய் விட்டுரும். எமர்ஜென்சியாக அது சர்ஜரி அந்த மாதிரி பெரிய காம்ப்ளிகேஷன்ஸ் போய் விட்டுடும். உங்களுக்கு தைராய்டு ஹார்மோன் பிரச்சனை இருந்ததுன்னா
Mithran health care centre, Sengunthapuram நான்காவது cross, Karur. Cell seven zero nine double four double seven double seven two மற்றும் புத்தூர் ஜிஹெச் அருகில், Trichy. Cell seven zero nine four double seven double seven double one. Mithran health care centre.